ஜனநாயக நாட்டுல மக்கள் தான் எஜமானர்கள். மக்கள் தேர்ந்தெடுத்து ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருப்பவர்கள் தவறு செய்யும் பட்சத்தில் மக்களிடம் இருந்து அவர்களே ஆட்சி அதிகாரத்திலிருந்து இறக்கி மக்களிடம் இருக்கிற ஒரே பவர் என்னன்னா ஓட் தான். அதை வச்சுதான் ஆக்கவும் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கவும் மக்களால முடியும். சார் ரிவிஷன் பீகார்ல பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து 11 ஆவணங்கள் சப்மிட் பண்ணணும். அப்பனாதான் அவர்கள் இந்திய குடிமகன்கள் மகள்கள் அப்படின்னு அவங்க ஒரு சில கேட்டகரிஸ் வச்சு அவங்களுக்கு ஓட்டுரிமை திருப்பி கொடுக்குற மாதிரி சார் ரிவிஷன் பண்றாங்க. இப்ப இந்த ஹவுஸ் நம்பர் 0ன்னு இருக்கிறவங்களுக்கு எதன் அடிப்படையில் திருப்பி அவங்களுக்கு உங்க ஓட் கொடுப்பாங்க? ஃபார்ம் 6ன்றது நியூ ஓட்டர்ஸ் என்ரோல் ஆகி ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்க்காக தான் அந்த மாதிரி மக்களுக்கு தான் ஃபார்ம் 6ன்றதை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ம்.
ஆனா இதுல 70+ ஏஜ் உள்ளவங்க எல்லாம் ஃபார்ம் 6ல என்ரோல் பண்ணி ஓட் பண்ணியிருக்கிறாங்க போன நாடாளுமன்ற எலெக்ஷன்ல. Arvind Kejriwal அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போதே அந்த 7 கான்ஸ்டிடுவன்சிஸும் கண்டினியூஸா பிஜேபி தான் ஜெயிச்சுட்டு வருது. அது எப்படி சட்டமன்றம்னா ஆம் ஆத்மி ஜெயிக்குது, நாடாளுமன்றம்னா பாஜக ஜெயிக்குது?
ம். பிஜேபி ஜெயிக்குது.
அதுலேயே பெரிய முரண்பாடு இருக்குது. முதல்ல அவர் வந்து Aam Aadmi Party ஆரம்பிச்சப்ப அண்ணா ஹசாரேயோட சேர்ந்து, அண்ணா ஹசாரேயோட முரண்பட்டு தான் Aam Aadmi Party ஆரம்பிச்சார். அந்த கிளீன் இமேஜ், மிஸ்டர் கிளீன் இமேஜோட தான் அவர் வந்தார்.
ம்.
அவர் பல தேர்தல் பிரச்சாரங்கள்ல அவர் கட்சியின் சின்னமான விளக்கமாற வச்சு ஊழலை புடத்தி அடிச்சு தோட்டுவேன் அப்படின்ற முன்னெடுப்பை தான் அவர் எடுத்து பண்ணிட்டு இருந்தார்.
ம். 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 ம்.
ஒண்ணு வந்து திரு Arvind Kejriwal பாத்தீங்கன்னா லைட்டா பாஜக சாயல் எடுத்தாரு நடுவுல அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே.
ம். ம்.
அவர் வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல என்ன முன் வச்சாருன்னா, 75 வயசானா திரு மோடி அவர்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க, அதனால அவருக்கு ஓட்டு போடாதீங்க, எனக்கு ஓட்டு போடுங்கன்ட்டு.
ஆமா சொன்னாரு.
மோடிக்கு ஆல்டர்னேட்டிவா சொல்லாம மோடியோட அது அந்த லெகசியை எடுத்துட்டு கேரி ஃபார்வர்ட் பண்ற மாதிரி ஒரு டோன்ல சொன்னாரு. பிளஸ் அவர் வந்து இந்த RSS வாய்ஸ்லயும் கொஞ்சம் பேசினாரு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் மரியாதைக்குரிய வெங்கட்ராமன் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சிறப்பா இருக்கேன். இப்போது அண்மை காலமாக திரு ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து இந்த Vote Chori என்கிற அந்த கேம்பெயினை வந்து ஃபுல் ஃபிளெட்ஜா நாடு முழுக்க ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மக்கள் இயக்கமாக அதை கொண்டு சென்றிருக்கிறார்கள். பீகார் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த இந்தியாவிலும் அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை அண்மை காலத்தில் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது அதை தொடர்ந்து இந்த Vote Chori இந்த விமர்சனம், இந்த அலிகேஷன் மாற்று கட்சியான ஆம் ஆத்மி கட்சியும் தற்போது வைக்க துவங்கியிருக்கிறது. குறிப்பாக சௌராப் பரத்வாஜ் என்கிற ஒரு அந்த மாநிலத்தினுடைய டெல்லி மாநிலத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் பொதுவெளியில இப்படி ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. இந்த Vote Chori என்பது வந்து எங்க தலைவர் தான் முன்னாடியே சொன்னாரு. ராகுல் காந்தி அவர்கள் ஒரு அழுத்தம் திருத்தமாக இந்த தரவுகளுடன் கூடிய ஆதாரத்தை அவர் கூறியதுனால, ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அவர் கூறி அட்ரஸ் பண்ணதுனால நாட்டு மக்கள் மத்தியில சென்றடைஞ்சிருக்கு. இது லாஸ்ட் இயர் டிசம்பர் மாதம் 29ஆம் தேதியே திரு Arvind Kejriwal அவர்கள் இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் ஒன்று வச்சு அதை தெளிவுபடுத்தியிருக்காரு. இந்த ஆலந்த தொகுதியில் நடந்த சட்டமன்ற தொகுதியில் இருந்த மால் பிராக்டிஸ் உட்பட அவர் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. நீங்க அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி டெல்லியிலே கடந்த சட்டமன்ற தேர்தலில் நடந்திருக்கு, மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு. டெல்லி சென்ட்ரல் அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சில வந்து கிட்டத்தட்ட 42,000 போலி வாக்காளர்களை வந்து புகுத்த வந்து செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் அடுக்கடுக்கான சான்றுகளை வந்து டெல்லி மாநிலத்துல நடந்திருக்குன்னு சொல்லி புதுசா இன்னொரு அணுகுண்டை இவர் வீசுறாரு, ஆம் ஆத்மி கட்சி வீசுது.
கான்ஸ்டுவன்சி.
எப்படி பார்ப்பது?
இது டெல்லியில மட்டும் இல்ல, பாஜக வலுவா இருக்கிற எல்லா மாநிலங்களையும் நடந்திருக்குதுன்றதுதான் பிரதானமான குற்றச்சாட்டா வந்திருக்குது. முதல்ல நம்ம அதை பேஸ்ல இருந்து ஆரம்பிக்கணும்னா, ஜனநாயக நாட்டுல மக்கள் தான் எஜமானர்கள். மக்கள் தேர்ந்தெடுத்து ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருப்பவர்கள் தவறு செய்யும் பட்சத்தில் மக்களிடம் இருந்து அவர்களை ஆட்சி அதிகாரத்திலிருந்து இறக்கி மக்களிடம் இருக்கிற ஒரே பவர் என்னன்னா ஓட் தான். அதை வச்சுதான் ஆக்கவும் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கவும் மக்களால முடியும். இப்ப அந்த threat to democracy, threat to voting டெமோக்ரஸிக்கே இப்ப சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. அதுதான் இப்ப இருக்கிற சுச்சுவேஷன். இந்த Vote Chori இஷ்யூவே பாத்தீங்கன்னா ஒரு 6 லேயர்ஸா நம்ம பிரிக்கலாம்.
ம்.
ஸோ 6 கட்டமா இந்த Vote Chori இஷ்யூன்றது நடந்திருக்குது. ஒன்று வந்து டூப்ளிகேட் ஓட்டர்ஸ். ஸோ டூப்ளிகேட் ஓட்டர்ஸ்னா ஒரே பூத்ஸ்ல சாரி வெவ்வேறு கான்ஸ்டுவன்சில ஒரே ஓட்டர் ஓட் பண்றதுக்கான ப்ரொவிஷன்.
ம், ம்.
எனக்கும் பூத் 1ல ஓட்டு இருக்கும், அட் the same time எனக்கு பூத் 7லயும் ஓட்டு இருக்கும். அந்த மாதிரி டூப்ளிகேட் ஓட்ஸ் அது ஒரு கேட்டகரியா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் டூப்ளிகேட் அட்ரஸ், நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹவுஸ் நம்பர் 0ன்னு இருக்குது அப்படின்ட்டு.
ஆமா, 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 ஆமா.
ஸோ பல ஓட்டர்ஸ்க்கு வந்து ஹவுஸ் நம்பர் 0ன்ட்டு டீட்டெயில்டா அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷன் இல்லாமையே அவங்களுக்கு ஓட்டிங் பூத்ஸ், ஸ்லிப்ஸ் அவங்களும் ஓட் போட்டதா ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க.
ம், ம்.
ஆனா Election Commission அவர்கிட்ட இந்த மாதிரி ஹவுஸ் நம்பர் 0ன்னு ஓட்டுக்கு இருக்குது, ஹவுஸ் நம்பர் 0ன்னு அட்ரஸ் இருக்கிறவங்களுக்கு ஓட்டு இருக்குது அப்படின்னு பத்தி கேட்கிறப்ப அவர் என்ன சொன்னார்னா, பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வீடு கிடையாது, ஆனாலும் அவங்களுக்கு நாங்க ஓட்டிங் உரிமை கொடுக்காம இருக்கிறது அது எந்த லெவல்ல சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இதே இன்னொரு ஆங்கிள் பாத்தீங்கன்னா அவருக்கு பட்டவர்த்தனமா என்ன சொல்றாருன்னா, இத்தனை பேர் வந்து வீடு இல்லாம சார்ட் ஆஃப் லைக் அகதிகளாவே தெருவுல வசிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பிறகு இப்ப சார் வந்து பீகார் ரிவிஷன்ல பண்ணிட்டு இருக்கிறாங்க. சார் ரிவிஷன் பீகார்ல பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து 11 ஆவணங்கள் சப்மிட் பண்ணணும்.
ம்.
அப்பனாதான் அவர்கள் இந்திய குடிமகன்கள் மகள்கள் அப்படின்னு அவங்க ஒரு சில கேட்டகரிஸ் வச்சு அவங்களுக்கு ஓட்டுரிமை திருப்பி கொடுக்குற மாதிரி சார் ரிவிஷன் பண்றாங்க. இப்ப இந்த ஹவுஸ் நம்பர் 0ன்னு இருக்கிறவங்களுக்கு எதன் அடிப்படையில் திருப்பி அவங்களுக்கு உங்க ஓட் கொடுப்பாங்க? அது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் ஆகுது.
ம். ம்.
அவங்ககிட்ட தான் எந்த விதமான ஆவணமும் இருக்காது, வீடு இருக்காது, ரேஷன் கார்டு இருக்காது. இப்போ ஒரு ரேஷன் கார்டு வாங்கணும்னாலே நம்ம ஒரு அட்ரஸ் கொடுக்கணும். ஆதார் கார்டு, பேன் கார்டு, என்ன ஒரு கவர்மெண்ட் ஆவணம் வாங்கணும்னாலும் நம்ம அட்ரஸ் கொடுக்கணும். அவங்க கிட்ட எந்த விதமான ஆவணமும் இருக்காது. ஹவுஸ் நம்பர் 0ன்னு கொடுத்து அவங்களுக்கு ஓட் கொடுத்துருக்காங்க. எதன் அடிப்படையில் அவங்களுக்கு ஹவுஸ் நம்பர் 0ன்னு கொடுத்து ஓட் கொடுத்தவங்களுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் அவங்க சப்மிட் பண்ணாங்கன்றத விளக்க வேண்டிய கடமை Election Commission இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரே அட்ரஸ்ல மல்டிபிள் ஓட்டர்ஸ் ஸ்டே பண்ணியிருக்கிற மாதிரி ஒரு ரெக்கார்டு இருக்குது. 46 பேர் ஒரே அட்ரஸ்ல இருக்கிற மாதிரி இருக்குது. அட் the same time 80 பேர் வந்து ஒரே அட்ரஸ் ஹவுஸ் நம்பர் 35ல இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி மொத்தம் ஆன் the whole எத்தனை ஓட்ஸ் இருக்குன்னா 10,452 ஓட்டு இருக்குது. இது எந்த தொகுதியில இருந்து எடுக்கப்பட்டதுன்னா மகாதேவ்புரா, பெங்களூர் சென்ட்ரல்.
மகாதேவபுரா அந்த தொகுதி. ம். ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்வேலிட் போட்டோஸ், ஒன்னு போட்டோவே இல்லாம இருக்கிறது, இல்ல போட்டோ பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப மினிமைஸ் பண்ணி வச்சிருக்கிறது.
ம்.
இன்வேலிட் போட்டோ வச்சு எடுக்கிறது, அப்படியே யாராச்சும் அதை வெரிஃபை பண்ணணும்னு ட்ரை பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பண்ண முடியாது. அந்த பேக்ரவுண்ட் கிராஸ் செக்லாம் பண்ண முடியாத அளவுக்கு போட்டோ சைஸ் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபார்ம் 6 யூஸ் பண்ணி, அது வந்து ஃபார்ம் 6ன்றது நியூ ஓட்டர்ஸ் என்ரோல் ஆகி ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்க்காக தான் அந்த மாதிரி மக்களுக்கு தான் ஃபார்ம் 6ன்றதை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ம்.
ஆனா இதுல 70+ ஏஜ் உள்ளவங்கெல்லாம் ஃபார்ம் 6ல என்ரோல் பண்ணி ஓட் பண்ணியிருக்கிறாங்க போன நாடாளுமன்ற எலெக்ஷன்ல. அதே மாதிரி ஓட் டெலீஷன், இந்த நபர் இந்த அட்ரஸ்ல இல்ல அப்படின்றத எந்த தரவுகளின் அடிப்படையில் இவங்க அந்த ஓட் டெலீஷன் பண்றாங்கன்றத Election Commission விளக்கணும்.
ம்.
ஒன்னு பேசிக்கா பாத்தீங்கன்னா டெத் சர்டிபிகேட் வச்சு அவங்க ஓட் ரிமூவ் பண்ணுவாங்க. இல்ல அந்த நபர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கம்யூட் ஆயிட்டாங்கன்னா அவர் வந்து பழைய அட்ரஸ்ல இருந்து ஓட்டு எடுத்து புது அட்ரஸ்ல மாத்துவாங்க.
ம்.
ஆனா இங்க எதன் அடிப்படையில் ஓட் டெலிஷன்ன்றது நடந்திருக்குது அப்படின்றத விளக்க வேண்டிய கடமை எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேல இது வந்து பாஜக வலுவா இருக்கிற மாநிலங்கள்ல மட்டுமே பெரிய லெவல் நடந்துட்டு இருக்குது தான் பிரதான குற்றச்சாட்டு.
ம்.
இப்ப தமிழ்நாடா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து குற்றச்சாட்டுகளை எழுந்தது இல்லை.
ம்.
இதே இது பாத்தீங்கன்னா டிஜிட்டல் ஓட்ஸ், இதுக்கு தான் நம்ம என்ன பண்றோம்னா Election Commission டிஜிட்டலா நீங்க வந்து ஓட்டிங் லிஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணுங்க, அதுல ஈஸியா ரீடபிள் ஃபார்மேட்ல வாங்கினா யார் வந்து இருக்கிறா, ரிப்பீட்டேட்டிவா இருக்கிறாங்களா, ஹவுஸ் நம்பர் 0ன்னு எத்தனை பேருக்கு இருக்குது, டூப்ளிகேட் ஓட்ஸ் எத்தனை பேருக்கு இருக்குது, போட்டோ யாருக்கு இருக்குது யாருக்கு இல்லைன்றத ஏஐயே உங்களுக்கு டீட்டெயில்டா within fraction of second scan பண்ணி கொடுத்துரும்.
மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்ல குடுங்க. ம். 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 ம்.
அவங்க டிஜிட்டல் ஓட்ஸ் பாத்தீங்கன்னா இப்ப பீகார்ல சார் அனௌன்ஸ் பண்ணி டிஜிட்டலா தான் அந்த ஓட்டிங் டீட்டெயில்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. பட் ஒரு சில நாட்கள்லயே அந்த டிஜிட்டல்ன்றத மேனுவலா மாத்தி ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
அதனால அந்த கண்ட்ரோல் எஃப் போட்டு பார்த்து எத்தனை டூப்ளிகேட் இருக்குது.
பார்த்து சர்ச் பண்ண முடியல.
ஆமா, முடியாத சூழ்நிலை ஆயிருக்குது.
ம், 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 ம்.
ஸோ இதன் அடிப்படையில தான் இந்த மாதிரி 6 லேயர்ஸ் அடிப்படையில தான் அவங்க வந்து இந்த ஓட் சோரின்ற இஷ்யூவை ராகுல் காந்தி அவர்கள் முன்னெடுத்து இது பண்றாரு.
ம், ம். ஸோ இல்ல, ராகுல் காந்தி அவர்கள் மேற்கோள் காட்டினது ஒரு 6 லேயர்ஸ். ஆனா இதுக்கும் மேல பல மால் பிராக்டிஸ், இது 6 டைப்ஸ் ஆஃப் மால் பிராக்டிசஸ் தான் வந்து இந்த ராகுல் காந்தி அவர்கள் தரவுகளுடன் கூடிய அந்த ஆதாரத்தை வந்து பொது வெளியில வச்சாரு. இன்னும் பல அரசியல் விமர்சகர்கள், இன்னும் இந்த தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய அந்த முறைகேடுகள் சம்பந்தமாக வெளிப்படுத்தக்கூடியவர்கள் இது மேலேயே பல பல different types of malpractices வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி கடந்த காலத்துல சொல்லிட்டு வராங்க. இப்போ டெல்லியிலையும் இப்போ Vote Chori நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி, சட்டமன்ற தேர்தலில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஆம் ஆத்மி கட்சி தற்போது முன் வருது. இது ஏன் வந்து ஒரு பெரிய இஷ்யூவா இன்ன வரைக்கும் ஆகலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ராகுல் காந்தி அவர்கள் டெல்லியில நிச்சயமா காங்கிரஸ் கட்சிக்கும் ஒரு குறைந்தபட்ச இருப்பு வந்து இருக்கதான் செய்யுது.
சரி,
கெஜ்ரிவால் அவர்கள் வந்து ஒரு அவரே தன்னுடைய தொகுதியில வந்து தோற்றாரு. அப்போது அவர் ஒரு சார்ஜஸ் வச்சாரு, நாமளும் அதை பார்த்தோம். பட் ஆனால் அதை கடந்து வந்துட்டோம். ஏன் காங்கிரஸ் கட்சி அதை வந்து முன்னெடுக்கவில்லை என்கிற ஒரு கேள்வியும் தற்போது இருக்கு இல்லையா?
அது சிம்பிள். டெல்லியில வந்து காங்கிரஸ் வலுவா இல்லை, அதனால அது அவங்க அந்த அந்த மாதிரி திரு Arvind Kejriwal அவர்கள் முன்னெடுத்து வச்ச இஷ்யூஸ் அவங்க முன்னெடுத்துருந்தா அவங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ராஃபிட் இருக்கும், அது ஒன்றும் பெருசா இருக்காது.
ஓகே. ம், ம்.
பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா திரு Arvind Kejriwal அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போதே அந்த 7 கான்ஸ்டுவன்சிஸும் கண்டினியூஸா பிஜேபி தான் ஜெயிச்சுட்டு வருது.
ம்.
அது எப்படி சட்டமன்றம்னா ஆம் ஆத்மி ஜெயிக்குது, நாடாளுமன்றம்னா பாஜக ஜெயிக்குது.
பிஜேபி ஜெயிக்குது. ம், ம்.
அதுலேயே பெரிய முரண்பாடு இருக்குது. அதுவும் அந்த சிஏஏ இஷ்யூ ஆகட்டும், அங்க பெரிய லெவல்ல ப்ரொடெஸ்ட் போச்சு.
ஆமா.
நானும் ஒரு சில தரவுகள் ஷூட்லாம் பண்ணாங்க.
ஷூட்லாம் பண்ணாங்க. ம்.
அதுக்கப்புறம் ஒரு சில தரவுகள் என்ன சொல்லுதுன்னா, அந்த அந்த மக்கள் வாழக்கூடிய பூத்துலயும் பாஜகவுக்கு வந்து அதிக ஓட்டு வந்து போலாயிருக்குது அப்படின்ற மாதிரி தரவுகளும் பொது விலையில இருக்குது. ஸோ இதெல்லாமே ஒரு கான்ஸ்பிரன்சி தியரியா தான் ஃபார்ம் ஆகிருக்குது. ஒரு கிளியர் கட் டெஃபினிஷனோ கிளாரிட்டியோ இல்லாத சூழல் தான் அந்த 7 கான்ஸ்டுவன்சிஸ்லயும் இருக்குது. அதே இது பாத்தீங்கன்னா இது வந்து 2-3 எலெக்ஷனா 7 out of 7 வந்து பிஜேபி அடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் ஆம் ஆத்மி வந்து அங்க எம்பி ஜெயிக்கவே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம், ம். ம், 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 ம். சட்டமன்ற செக்மெண்ட்ல மட்டும் தான் ஜெயிச்சிருக்காங்க.
சட்டமன்ற எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டாங்க. இந்த ரீசெண்டா தான் இந்த தான் தோத்துல போயிருக்கிறாங்க.
இந்த தோத்துருக்காங்க. ஆமா, ஆமா.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் சட்டமன்றம்னா ஆம் ஆத்மி, நாடாளுமன்றம்னா பிஜேபி, அப்படிதான் நிலவரம் போயிட்டு இருக்குது.
பிஜேபி ஜெயிச்சிருக்கு. ம். இல்ல, ஈவன் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட, கடைசியா நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட காங்கிரஸ் ஆம் ஆத்மி கட்சி கூட்டணியோட சென்று சந்திச்சாங்க. அப்பவுமே கடுமையான ஒரு தோல்வியை தான் சந்திச்சிருக்காங்க நம்ம பார்க்க வேண்டியது.
கரெக்ட். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது வந்து என்னோட பெர்ஸ்பெக்டிவ். நம்ம வந்து இந்த Vote Chori இந்த டீடைல்ஸ் இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ண 6 லேயர்ஸ் இதை பேஸ் பண்ணி எல்லா எலெக்ஷன்லயும் பண்ணா அது பட்டவர்த்தனம் ஆயிரும்ன்றதுக்காக ஒரு சில செலக்டிவ் எலெக்ஷன்ஸ்.
ம், ம், ம்.
இப்ப பாஜகவுக்கு பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற எலெக்ஷன் தான் முக்கியம், சட்டமன்ற எலெக்ஷனை தவிர்த்து.
ம்.
நாடாளுமன்றத்துல அதிக பெரும்பான்மையோட அவங்க ஆட்சி அமைஞ்சிட்டாங்கன்னா ஸ்டேட்லயோ யூனியன் டெரிட்டரியிலயோ அவங்க அதிகாரத்தை செலுத்தலான்றது அவங்க பெர்ஸ்பெக்டிவ்.
ம்.
ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து நாடாளுமன்ற எலெக்ஷனை தான் டார்கெட் பண்ணி பண்றாங்க.
ஓகேங்களா? அதனால காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் போன தடவை 4:3ன்ற ரேஷியோல போட்டி போட்டாங்கன்ட்டு என்னோட ஞாபகம் சரியா இருந்துச்சுன்னா 4:3ன்ற ரேஷியோவை சீட்டை வந்து பிரிச்சு அவங்க போட்டி போட்டாங்க.
ம், ம், ம்.
அந்த 4+3லயும் அவங்க வந்து தோல்வியை தான் தழுவுனாங்க.
தோல்வி அடைஞ்சாங்க. ஆமா.
அதுலயுமே இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ண இந்த 6 லேயர்ஸ் இதை பேஸ் பண்ணி அவங்க அந்த ஓட் மேனிப்புலேஷன் பண்ணியிருக்கிறாங்களா இல்லையான்றது முதல்ல Election Commission அதான் அங்க கிளாரிஃபை பண்ணணும். ஆனா எலெக்ஷன் கமிஷன்கிட்ட ஒரு நடுநிலைத்தன்மை இல்லையோன்ற ஐயம் இருக்குது. ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் மேல பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணணும், ராகுல் காந்தி பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணணும், இந்த கேஸ் எல்லாம் நாங்க இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நாங்க எடுத்து என்கொயரி பண்றோம்னு ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாங்க.
ம், ம், ம்.
ஆனா அதே இது நம்ம முன்னாள் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அனுராக் தாகூர் அவர் வந்து ஒரு அலிகேஷன் வைக்கிறாரு.
ஆமா.
என்னன்னா நம்ம முதலமைச்சர் வந்து கொளத்தூர் தொகுதியில கரெக்ட் மால் பிராக்டிஸ் நடந்திருக்குன்றாரு.
கொளத்தூர் தொகுதியில வந்து மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு. இன்னும் ஒரு 5, 6 தொகுதியை வந்து அவரு சொன்னாரு.
இன்னொரு நிறைய ஆப்போசிஷன் பார்ட்டி லீடர்ஸோட தொகுதிகளை அவர் சொன்னார்.
ம், ம், ம்.
அவர்கிட்ட நீங்க இதே மாதிரி பிரமாண பத்திரம் கேட்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த கொஸ்டினை பாஸ் பண்ணி நெக்ஸ்ட் கொஸ்டின் போங்கன்னு சொல்றாங்க. சோ இதுல இருந்தே அந்த நடுநிலைத்தன்மைன்றது, அந்த நடுநிலைத்தன்மையில இருந்து அவங்க விலகி போறாங்களோன்ற ஐயம் இருக்குது.
ம், ம். எனக்கு அதான் இப்போ எனக்கு என்ன கேள்வின்னா, இப்போ அது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அப்பட்டமா தெரியுது. டெல்லி சட்டமன்ற தொகுதியில நம்ம வந்து தோல்வி அடைஞ்சிருக்கோம். இந்த தோல்விக்கு பின்னாடி Vote Chori இருக்கு. திட்டமிட்டப்பட்டு வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்கங்கிற விஷயம் அவருக்கு தரவுகள் இருந்திருக்கு. திரு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இருந்திருக்கு. அவரு வெளிப்படையாகவும் வந்து போட்டு உடைச்சிருக்கிறாரு. இந்த ஆலன் தொகுதி உட்பட அவர் வந்து அப்பவே சொல்லியிருக்கிறாரு. கடந்த டிசம்பர் 2024 29ஆம் தேதி வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. ஏன் அதை வந்து தொடர் பிரச்சாரமாக அவர் முன்னெடுக்கவில்லை? இன்னும் சொல்ல போனா இந்த தேர்தலுக்கு பிறகு இடைப்பட்ட இவ்வளவு மாதங்கள்ல கெஜ்ரிவால் ஒரு பேசு பொருளாவே இல்லையே. இப்ப நம்ம ஒரு உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டு ஒரு சினாரியோட ஒப்பிட்டு பார்ப்போம்.
ம்
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த 4.5 ஆண்டுகள் எதிர்கட்சியாகவே இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஏதோ ஒரு இதுல வந்து ஒரு லைம் லைட்ல இருக்கிறாரு, பேசுறாரு, ஒரு இஷ்யூவை கையில எடுக்கிறாரு, ஒரு அரசியல் பண்றாரு. அதுல நம்ம அவரை பாராட்டுறோம், பிடிக்குதோ நமக்கு பிடிக்கலையோ. பட் ஆனா ஏன் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு டெல்லியிலே ஒரு பிரதான கட்சியாக இருந்த கட்சி, பாஜக நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாலும் சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு செஞ்ச கட்சி, ஆட்சியில் தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒரு கட்சி, ஏன் இதை வந்து ஒரு பிரச்சாரமாக முன்னெடுக்கவில்லை?
ம்
அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த சில மாதங்களாவே அவர் வந்து ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாரா?
சைலண்ட் மோட்ல இருக்கிறாரு.
ஏன் என்ன காரணம்?
முதல்ல அவர் வந்து Aam Aadmi Party ஆரம்பிச்சப்ப அண்ணா ஹசாரேயோட சேர்ந்து, அண்ணா ஹசாரேயோட முரண்பட்டு தான் Aam Aadmi Party ஆரம்பிச்சாரு. அந்த கிளீன் இமேஜ், மிஸ்டர் கிளீன் இமேஜோட தான் அவர் வந்தார். அவரு பல தேர்தல் பிரச்சாரங்கள்ல அவர் கட்சியின் சின்னமான விளக்கமாற வச்சு ஊழலை புடத்தி அடிச்சு தோட்டுவேன் அப்படின்ற முன்னெடுப்பை தான் அவர் எடுத்து பண்ணிட்டு இருந்தார்.
ம், ம். ம், ம். ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த லிக்வர் ஸ்கேம் ரீசெண்டா வந்துச்சு.
ம்.
அவர் டெப்டி சிஎம் மணிஷ் சிசோடியான்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
மணிஷ் சிசோடியா அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. Following him he was also arrested, Thiru Arvind Kejriwal.
S. ம், ம்.
அதுலயே பாத்தீங்கன்னா அந்த மிஸ்டர் கிளீன் இமேஜ்ன்றது அடிபட்டுருச்சு.
ம்.
ஓகேங்களா? பிளஸ் வந்து அவர் முதல்வரா சந்திக்கிற எலெக்ஷன் ஏற்கனவே 2 எலெக்ஷன்ல அந்த மிஸ்டர் கிளீன் இமேஜோட சந்திச்சாரு, வென்றாரு. அதிக தேவைக்கு அதிகமான எம்எல்ஏ சீட்ஸ் வாங்கி அவர் எலெக்ஷன்ல வின் பண்ணி அரௌண்ட் 76 இருக்கு, 96
மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றாரு. 77, 70 சீட்ஸ் தான். அரவுண்ட் 70 சீட்ஸ்.
76. அதுல வந்து 60 பிளஸ்.
அதுல ஒரு 60 அபோவ் தான் வந்து.
எப்பயுமே 6 ரெண்டு எலெக்ஷன்லயும் மொதல் எலெக்ஷன்ல தான் மெஜாரிட்டி இல்ல, காங்கிரஸோட நின்னாரு.
ஆமா, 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 ஆமா.
அதுக்கப்புறம் ஆட்சி கலைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இவர் தனியா நின்னாரு.
ம்.
ரெண்டு தடவை இருக்கிறப்ப, இந்த லாஸ்ட் 2 டைம்ஸ் இருக்கிறப்ப 60+ சீட்ஸ் தான் வாங்கி ஆட்சி அமைச்சார். இப்ப பாத்தீங்கன்னா அந்த மிஸ்டர் கிளீன் இமேஜ்ன்றது அடிப்பட்ட உடனே அவருக்கு அவர் தொகுதியிலே இருந்தும் ஜெயிக்க முடியல.
ம். ம். ஆனா அவரே தோற்கடிக்கப்பட்டாருங்கிறது தான் பலரும் அந்த ஓட் சோரிக்கான இந்த விமர்சனத்த முன்வைக்கிறாங்க.
அது one of the major issue.
அதுல இன்னொன்னு மைன்யூட்டா சொல்லும்பொழுது, அந்த தேர்தல் ரிசல்ட் வரும்போதே, அந்த எண்ணிக்கை வித்தியாசம் பார்த்தோம்னா, சில சொற்ப எண்ணிக்கையில வந்து வெறும் 500, 1000, 1500 இது மாரியான இதுல கூட ஒரு 10, 15 தொகுதி வந்து போயிடுச்சு.
சொற்ப எண்ணிக்கை தான்.
பெரிய ஹியூஜ் நம்பர் மார்ஜின் கூட டிஃபரன்ஸ் கிடையாது. ஓட்டு சதவீதம் கூட அப்படின்னும் சொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ஒண்ணு வந்து திரு Arvind Kejriwal பாத்தீங்கன்னா லைட்டா பாஜக சாயல் எடுத்தாரு நடுவுல அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே.
ம். ம்.
அவர் வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல என்ன முன் வச்சாருன்னா, 75 வயசானா திரு மோடி அவர்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க, அதனால அவருக்கு ஓட்டு போடாதீங்க, எனக்கு ஓட்டு போடுங்கன்ட்டு.
ஆமா சொன்னாரு.
மோடிக்கு ஆல்டர்னேட்டிவா சொல்லாம மோடியோட அது அந்த லெகசியை எடுத்துட்டு கேரி ஃபார்வர்ட் பண்ற மாதிரி ஒரு டோன்ல சொன்னாரு. பிளஸ் அவர் வந்து இந்த RSS வாய்ஸ்லயும் கொஞ்சம் பேசினாரு.
ம்.
அனுமார் அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் டீட்டெயில்டா பேசினாரு.
ஆமா. ஏன்னா இந்த ரூபா நோட்டுக்கு வந்து லட்சுமி படத்த சரஸ்வதி போடுங்க.
சரஸ்வதி, லட்சுமி சரஸ்வதி போட்டோ போடணும் அப்படின்ட்டு.
ஆமா.
அதுல இருந்தே நீங்க பாத்தீங்கன்னா அந்த மைனாரிட்டி மக்களுக்கு வந்து அவர் மேல இருக்கிற நம்பிக்கைன்றது ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கும்.
இழக்க துவங்கிச்சுன்றீங்க.
ஆமா, அதே மாதிரி இந்த சிஏஏ ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டு இருக்கிறப்பையும் அவர் அதுல அது கண்டினியூஸா நீண்ட நெடிய நாட்கள் நடந்துட்டு இருந்துச்சு.
Okay, okay.
ஆனா அவர் பெரிய லெவல்ல அதுல இறங்கி இன்ட்ரெஸ்ட் காட்டல.
இது பேசல. அது
ஏன்னா அவருக்கு அந்த ஹிந்து ஓட்டர்ஸும் இருக்கிறதுனால அது எப்படி பிளாக் லாஷ் ஆயிருமோ அப்படின்ற ஐயம் வந்து அவருக்கும் இருந்துச்சு.
ஓகே. ஓகே. இல்ல நான் ஓப்பனா நான் கேட்கிறேன். உடைச்சு கேட்கிறேன். இந்த Vote Chori விவகாரம் ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படையாக நடந்திருக்கக்கூடிய மால் பிராக்டிஸ அம்பலப்படுத்துகிறார். கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு பாதிக்கப்பட்டவராக இருந்தால், உண்மையிலேயே அவர் பாதிக்கப்பட்டவராக இருந்தால், அவர் வந்து ஏற்கனவே வந்து பிரஸ் மீட்லாம் வச்சு பொதுமக்களுக்கு வந்து அவர் வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. அப்ப இந்நேரத்துக்கு அவர் ராகுலோடு கை கோர்த்து, ஆமாப்பா இந்த Election Commission வந்து நியாயமான நீதியா நடக்கல, இது கரப்டட் தான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய டெல்லியில் நடந்த அந்த மால் பிராக்டிஸ் அவர் இந்நேரத்துக்கு வந்து பொதுவெளியில கொண்டு வந்து ராகுலோட அவர் கை கோர்த்திருக்கணும் இல்லையா?
ஆமா,
அப்ப அமைதி காக்கிறார் அப்படின்னா அவருடைய அமைதி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
கரெக்ட். அவர் என்ன ஃபீல் பண்ணுவாருன்னா, இப்ப ராகுல் காந்தி அவர்கள் கை கோர்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆம் ஆத்மி அங்க எங்க வீக் ஆயிருமோ அப்படின்ற ஏன்னா காங்கிரஸ் ஓட்ஸை சாப்பிட்டு தான் ஆம் ஆத்மின்றது டெல்லியில வளர்ந்துச்சு, அது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
ஓ. ம். ம், ம், ம்.
ஸோ இப்ப ராகுல் காந்தியோட கை கோர்த்துக்கிட்டா திருப்பி அந்த ஓட்ஸ் எல்லாம் காங்கிரஸ்க்கு ஷிஃப்ட் ஆயிருமோ அப்படின்ற ஐயம் அவருக்கு ஒண்ணு இருக்கலாம். பிளஸ் வந்து அவர் எதுக்கு ராகுல் அஸ் அ பொலிட்டீஷியனா அவர் எதுக்கு திரு ராகுல் காந்தி அவர்களை சப்போர்ட் பண்ணணும்? அது வந்து அவருக்கு தானே மெரிட்டா முடியும்.
ஓகே.
அவரும் இவர் சப்போர்ட் பண்ண மாட்டார், இவரு அவங்கள சப்போர்ட் பண்ண மாதிரி, அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரே இஷ்யூவா இருந்தாலும் அது தனியா தான் வச்சு ஹேண்டில் பண்ணுவாங்க. சின்ஸ் ராகுல் காந்தி அவர்கள் வந்து திரு Arvind Kejriwal அவர்கள் well known person across India.
ம். ம்.
So அதனால அவருக்கு அவர் சொல்றதுனால இந்த இஷ்யூ பெரிய பூம் ஆயிருக்குது. அடுத்து ஹைட்ரஜன் பாம் வேற ஒண்ணு பண்ண போறேன் போட போறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அது எப்படி
இந்த ஹைட்ரஜன் பாம்பு என்னவா இருக்கும்னு நீங்க வந்து கணிக்கிறீங்களா? குறிப்பா அவரு பீகாரினுடைய எலெக்ஷன் கேம்பெயின்ல வந்து அவரு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. லோக்சபா எலெக்ஷன்ல வந்து 70 to 80 கான்ஸ்டிடியூவன்சிஸ்ல வந்து மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு. அதே போல ஹரியானா, மகாராஷ்டிரா ஆகிய அந்த நடந்த சட்டமன்ற தேர்தல்களையும் மால் பிராக்டிஸ் நடந்திருக்குன்றாரு. ஸோ அதை வந்து எக்ஸ்போஸ் செய்வது தான் வந்து இந்த ஹைட்ரஜன் பாம்பா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதுவா இருக்கலாம். இல்லைன்னா 2024 எலெக்ஷன்ல 33,000 ஓட்டு டிஃபரன்ஸ்ல தான் 25 கான்ஸ்டுவன்சிஸ் பிஜேபி ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஓ, 25 சீட்ஸ்.
ஆமா, 25 seeds.
Okay, okay, okay.
இப்பயே அவங்க வந்து மெஜாரிட்டிலெஸ் கவர்மெண்ட் தான் ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, ஆமா.
சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய நிதிஷ்குமார் அவரோட சப்போர்ட்லயும் தான் ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
நிதிஷ்குமாருடைய தயவுல தான்.
இந்த 25 சீட்ஸும் பாத்தீங்கன்னா இந்த ஓட் டிஃபரன்ஸ்ல ஜெயிச்சிருக்காங்க. அந்த 25 கான்ஸ்டுவன்சிஸும் ஃபோக்கஸ் பண்ணி அது இந்த நம்ம பேசின இந்த 6 ஃபேக்டர்ஸ் வந்து எந்த லெவலுக்கு அதுல யூஸ் பண்ணி மால் பிராக்டிஸ் ஏதாவது பண்ணியிருக்காங்களா அப்படின்ற டீட்டெயில்ஸ் அவர் எடுக்கலாம்.
ம், ம்.
இல்ல வாரணாசி தொகுதியில பாத்தீங்கன்னா திரு மோடி அவர்கள் அந்த ஓட் கவுண்டிங் அப்பயே அவர் ஒரு சில இடத்துல வந்து அந்த பின்னடைவை சந்திச்சார்.
ம், ம். பின்னடைவு சந்திச்சார். ஈவன் அந்த தொகுதியில வந்து காங்கிரசினுடைய அந்த மாநிலத்தினுடைய காங்கிரஸ் தலைவர் தான் போட்டியிட்டு இருக்கிறார்.
ஆமா,
அவர் அடித்து கூறுகிறார், இது வந்து 1 மணி வரைக்கும் நரேந்திர மோடி அவர்கள் பின்னடைவில் தான் இருந்தாரு. அதன் பிறகு டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே ஒரு முன்னிலைக்கு வந்து 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்கன்னு சொல்லி அப்புறம் அறிவிச்சாங்க. ஆனா வாரணாசிலேயே ஒரு மால் பிராக்டிஸ் நடந்திருக்குன்னு சொல்லி அவரும் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு.
கரெக்ட்.
மேபி அது கூட இருக்கலாம்ன்றீங்க.
அது ரிலேட்டடாவும் இருக்கலாம்.
Okay, okay.
அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி ஹரியானா சட்டமன்ற தேர்தல்ல ரொம்ப சொற்ப எண்ணிக்கை வித்தியாசத்துலதான் 2 லட்சம் ஓட் டிஃபரன்ஸ்ல தான் அவங்க தோத்தாங்க காங்கிரஸ் பிஜேபி.
ம்.
இத்தனைக்கும் கண்டினியூஸா அவங்க ஆட்சியில இருக்கிறாங்க, பெரிய லெவல்ல ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. இதெல்லாம் தாண்டி
ஈவன் அந்த விவசாயிகளுடைய போராட்டமே அது முக்கியமான.
விவசாயிகளோட போராட்டம் பெரிய லெவல்ல ஹரியானால இருந்து தான் நடந்துச்சு.
ம், ம்.
சோ இதெல்லாம் தாண்டி பிஜேபி எப்படி வின் பண்றாங்க அப்படின்ற கொஸ்டின் எல்லாத்துக்குமே இருக்கும். விவசாயிகள் வந்து அந்த 3 சட்டத்தை எதிர்த்து தான் போராடினாங்க. வருஷ கணக்குல டெல்லி எல்லையில இருந்து போராடிட்டு இருந்தாங்க.
700க்கும் மேற்பட்டவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டார்கள்.
அவங்க எப்படி திருப்பி பிஜேபிக்கு ஓட் பண்ணுவாங்க?
ம், ம்.
இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்குல்ல. சோ இதுக்கு ஆன்சர் பண்ற வகையில் அவர் ஹைட்ரஜன் பாம்பை வந்து டிசைன் பண்ணுவாருன்ட்டு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ம். சார், நிச்சயமா இறுதியான ஒரே ஒரு கேள்வி மட்டும். இப்போ இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனும் ஒரு மிகப்பெரிய ஒரு மால் பிராக்டிஸுக்கு வந்து வழிவகுக்குது. இதை வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி ஒரு லீகல் ஃபைட்டும் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. மக்கள் மத்தியிலேயும் வந்து எதிர்க்கட்சிகள் கொண்டு சேர்க்கிறாங்க. இப்போ அடுத்து இது பீகாருக்கு அடுத்தபடியாக 5 மாநில தேர்தலும் இப்போ வர இருக்கு. இப்போ இது ரொம்ப குரூஷியலான பீரியட்னு சொல்லி ஆல்ரெடி ப. சிதம்பரம் அவர்கள் எச்சரித்திருந்தார்.
சொல்லி
இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்திருக்கக்கூடிய அண்மை தகவலாக நம்ம பார்க்கிறோம். கேரளாவிலே இந்த ஓட் சோரிக்கு எதிராக வந்து ஒரு மாநாடு, காங்கிரஸ் சார்பாக ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாடை நடத்தப் போவதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இது எப்படி இந்த மாநாட்டை பார்ப்பது? இந்த வரக்கூடிய 5 மாநில தேர்தலுக்கான ஒரு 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 முன்னோடியாக இந்த பீரியடை வந்து நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குரூஷுவலாக இந்த வாக்காளர் பட்டியலில் வந்து ஏதேனும் மால் பிராக்டிஸ் நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது, எதிரிகளுக்கு வந்து நம்ம வந்து இந்த சமயத்தில் இடம் கொடுத்து விடக்கூடாது, ஒரு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வோடு இந்த தேர்தலை சந்திப்பதற்கு அந்த மாநாடு வந்து வழிவகை செய்யும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அந்த மாநாடு வந்து பெரிய லெவல்ல அவேர்னஸ் கிரியேட் பண்ணும். மக்களுக்கு வந்து அந்த ஓட்டிங் ஸ்லிப் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்றப்ப அவங்க ஓட்டு இருக்குதா இல்லையான்றதை கிராஸ் செக் பண்ணிக்கிறது இருக்கட்டும், பூத் ஏஜென்ட்ஸ்க்கு வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்றதா இருக்கட்டும், திங்ஸ் அரௌண்ட் it, அது வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணும். பிளஸ் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க ஓட்டை போடுறதுக்கு வந்து ஓகே பிஜேபிக்கு ஒரு த்ரெட்டா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி விஷயத்தை திருப்பி அவங்க பண்ணணும்னு ட்ரை பண்ணாலே ஓகே they are aware அப்படின்ட்டு அவங்க திருப்பி இதை ட்ரை பண்ணும் முயற்சியில் ஈடுபட மாட்டார்கள்.
ஓ! ஓகே.
பிளஸ் வந்து இந்த சார் ரிவிஷன்ன்றது அது ஏன் கரெக்டா எலெக்ஷனுக்கு முன்னாடி மட்டும் கரெக்டா நடக்குது?
ம்.
அது வந்து ஏன் 2024 எலெக்ஷனுக்கு முன்னாடி நடந்திருக்கலாம்ல, அது சட்டமன்ற எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்குது, ஏன் அடுத்து 2029 எலெக்ஷனுக்கு முன்னாடி கூட நடந்துக்கலாம்ல? நடத்தணும்ன்றது நல்ல விஷயம் தான், வேகமா நடத்தணுன்றதும் நல்ல விஷயம் தான். அந்த ஐடியா இப்ப மட்டும் இப்ப ஏன் உதிச்சிச்சு? ஒன்றிய அரசுக்கும், ஒன்றிய அரசுன்னு கூட சொல்லக்கூடாது, எலெக்ஷன் கமிஷனுக்கு இப்ப ஏன் உதிச்சிச்சு?
ம். ம்.
பீகார்லாம் பாத்தீங்கன்னா இப்ப பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி சார் ரிவிஷன்ன்றது 2003 4 ஜூலைல பண்ணாங்க. அப்ப வந்து பீகாருக்கு நாடாளுமன்ற தேர்தலும் கிட்ட வரல, சட்டமன்ற தேர்தலும் கிட்ட வரல, கரெக்டுங்களா? சோ அந்த மாதிரி மிட் டைமா பார்த்து பண்ணாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எலெக்ஷன் போக்கஸ்டு இந்த சார் ரிவிஷன் பண்றாங்களோ அப்படின்ற கேள்வி எல்லார் மனசுலயும் இருக்குது. இந்த மாதிரி Vote Chori இஷ்யூவும் அதுக்கு அந்த கேள்வியை இன்னும் வலுவமைக்கும் வகையில் அந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் ஆட் ஆன் ஆகுது.
ம். ம். ஸோ இப்போ இந்த நிச்சயமாக இந்த மாநாடு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாகவும் அமையும்.
தாக்கத்தை ஏற்படுத்தும், அவேர்னஸ் கிரியேட் பண்ணும், அவங்கவுங்க அவங்கவுங்க ஓட்ஸை உறுதிப்படுத்திக்கிறதுக்கான நிலைப்பாடை எடுப்பாங்க.
ம். ஓகே.
பிஜேபி இந்த அட்டம்ப்டை வந்து சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸோ இல்ல வேற ஏதாவது ஸ்டேட்ஸ்லயோ திருப்பி ட்ரை பண்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க, பயப்படுவாங்க, ஏற்படும் நம்புவோம்.
ஒரு அச்சப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்ன்றீங்க.
அப்படியாச்சும் ஜனநாயகப்படி மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பாங்கன்ற எதிர்பார்ப்பை நம்ம வெளிப்படுத்துறத விட நம்மளால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க.
ம். நிச்சயமா இந்த Vote Chori சம்பந்தமாக சமகாலத்தில் நடந்த பல விவகாரங்கள் சம்பந்தமாக எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா வந்து பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.
நன்றி சார்.